So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு டே எயிட்டோட எக்ஸ்பிளேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்துட்டு ஓல்டு புக்கில் இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டு. பெரிய புராணத்தில் கொடுத்துருப்பாங்க ஓல்டு புக்கில். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் தான் வந்துட்டு பெரிய புராணம் அப்படின்னு சொன்னது யார்? திருவிக்கா. ஓகேங்களா? ஸோ உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் காட்டும் காவியம் காவியம் என திருவிக்கா வந்து எந்த காவியத்தை குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெரிய புராணம். ஓகேங்களா? அது ரெண்டுமே ஸ்டேட்மெண்ட்டு தான். பெரிய புராணம் அப்படின்னு சொன்னது திருவிக்கா, திருவிக்கா சொன்னது எது? பெரிய புராணம். ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க, இது ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகே, அடுத்தது வீடுதோறிருந்தும் பிரி பிரித்தெழுதியவற்றுள் சரியானதை கா தெரி தெரிந்தெழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீடுதோர் இருந்தும். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக நான் சொல்லியிருந்திருக்கேன், வேர்டை பார்த்தீங்கன்னா தனித்தனி வேர்டாக பார்க்குறப்ப மீனிங் தரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், வீடுதோர் அப்படின்னு இருக்குது. அப்படி ஒரு வேர்டு இருக்கா? தோர் அப்படின்னு. வீடுதோறு அப்படின்னு இருக்கா? இல்லை, அது கம்ப்ளீட் ஆகலை. வீடுதோறும் தான் வரணும். ஸோ வீடுதோறும் இறந்தும். அடுத்தது பொருத்தமில்லாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திண்மை அப்படின்னா வலிமை அப்படிங்கிறது கரெக்டு தான். ஓகேங்களா? இதெல்லாம் பொருள் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம போட்டுடலாம். நோன்மை அப்படின்னா தவம். நோ நோம்புனால என்ன அர்த்தம்? தவம் தான். ஸோ அப்போ தவம். ஆழி கடல். இன்மை அப்படின்னா என்னது? இன்பம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு சுழியின் இன்மைங்கிறதுக்கான பொருள் என்னது? வறுமை. ஓகேங்களா? இன்பம் கிடையாது, வறுமை. இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் பொருத்தமில்லாத இணை. ஓகே, அடுத்தது சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. கடுகை துளைத்து ஏழ் கடலை பூட்டி புகட் சாரி கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு இருக்கா? ஸோ இல்லை பாருங்க, கடுகை துளைத்து அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? கடுகு துளைத்து ஐன்னு வந்திருக்கு. ஐங்கிறது என்னது? இரண்டாம் வேற்றுமை தொகை கிடையாது. இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது, தொடர்ல வல்லினம் மிகும். அதாவது இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். ஸோ இங்கே வெளிப்படையாக வந்ததுனால இங்கே வந்திருக்கு. ஏழ் கடலை புகட்டி, இங்கேயும் அதே தான், இரண்டாம் வேற்றுமை தான். இரண்டாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கேயும் வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் என்னது? Option D. அடுத்தது பிறமொழி சொற்களை நீக்குதல். நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்தா தான் நம்ம ஓல்டு புக் பார்க்க முடியும். ஓல்டு புக் பார்க்காதவங்க கூட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஓல்டு புக்லேயும் இருக்குது, படிச்சுக்கோங்க. நமஸ்காரம் அப்படிங்கிறது தமிழில் என்னது? வணக்கம். ஓகேங்களா? சாஷ்டாங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாஷ்டாங்கம் நார்மலாக நீங்கள் மீனிங் தெரிஞ்சுக்க வேணாம். சாஷ்டாங்கம் அப்படின்னாலே நார்மலாக என்ன அர்த்தம்? ரொம்ப என்ன சொல்கிறது, சரண்டர் ஃபுல்லாக, ரொம்ப என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, சரணடைகிறது. ஓகேங்களா? அது என்னது? சாஷ்டாங்கம். ஸோ அப்போ அதில் பார்த்தோம்னா விழுந்த சாஷ்டாங்கமாக விழுந்தவனேன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், சும்மா விழுந்தவனேன்னு இருக்குது. ஸோ அப்போ இது வராது. அடுத்தது பணிந்தவனை அப்படின்னு இருக்குது. ஸோ பணிந்த பணியிறது அப்படின்னா ஜஸ்ட் குனியிறது தான். சாஷ்டாங்கங்கிறது சரண்டர் ஆகிறது. ஓகேங்களா? அப்போது நெடுஞ்சான் கிடையாக, அதாவது மொத்தமாக அப்படியே முழு முழுசாக காலில் விழுகிறது. ஓகேங்களா? சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். ஓகேங்களா? ஸோ ஆசீர்வதித்தேன் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? ஆசீர்வாதம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது. நம்ம என்ன சொல்லுவோம்? வாழ்த்து. ஓகேங்களா? ஸோ வாழ்த்தினேன், ஆப்ஷன் சி. பிறமொழி சொற்களற்ற தொடர் தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது. விவாதங்கிறது நம்மளோட தொடர் கிடையாது. ஓகேங்களா? நம்மளோட தமிழ் மொழி கிடையாது அது. ஓகேங்களா? ஸோ அதனால விவாதம் வராது. அவர்கள் இருவருக்கும் இடையே சம்பாஷணை நடந்தது, இதுவும் வராது. கான்வர்சேஷன் இங்கிலீஷ், ஸோ இதுவும் வராது. ஸோ இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருவோம், டக்குன்னு விவாதம் கரெக்டுன்னு நினச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ விவாத மேடை அந்த மாதிரி ரொம்ப தமிழ் வார்த்தைகளில் விவாதங்கிறது ரொம்ப ச என்ன சொல்கிறது, சரளமாக யூஸ் பண்ணுறதுனால நம்மளே அதை தமிழ் வார்த்தைன்னு தான் நினைப்போம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, விவாதம் கிடையாது, உரையாடல். இதுவும் ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகேங்களா? So option B. அடுத்தது வருவான் என்பதில் வேர்ச்சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி நிறைய டைம் பார்த்தாச்சு. வா ஆர்டர் பண்ணுறது தான் எனது வேர்ச்சொல். கொள் அப்படிங்கிறது என்ன வேர்ச்சொல் ஆர்டர் பண்ணியிருக்கா, அந்த சொல்லிருந்து உருவாகிய வினையெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொண்டு, வினையெச்சம்னாலே என்னது? ஒரு வினையை வந்து கொண்டு முடியும். ஓகேங்களா? எச்சமாக நின்று ஒரு வினை சொல்லை கொண்டு முடிந்தால் அதுதான் எனது வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, கொண்டு அப்படிங்க இதில் எல்லாமே வந்து கொள், கொண்ட, கொள்ள இருக்க, கொண்டா, இது எல்லாத்தோட வேர்ச்சொல்லுமே கொள் தான். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க? வே என்ற வேர் சொல்லிருந்து உருவாகிய வினையெச்சம்னு கேட்டிருக்காங்க. செகண்ட் பாருங்க, கொண்டன்னு இருக்கு. கொண்ட, அதுக்கு அடுத்தது என்ன வேர்டு வரும் நம்மளுக்கு? சும்மா சொல்லி பார்த்தோம்னா என்ன வரும் நம்மளுக்கு? கொண்ட புத்த கொண்ட புத்தகம், கோயில் கொண்டு, கோயில் கொண்ட இடம். ஸோ அந்த மாதிரி பெயர் சொல் தான் பின்னாடி வரும். கொள்ளற்க அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்து வியங்கோள் வினைமுற்று. ஓகேங்களா? எதிர்வினை எதிர்வினை வியங்கோள் வினைமுற்று. ஸோ அதுவும் வராது. கொண்டார் அப்படின்னு இருக்கு. கொண்டார்னா என்னது? வினையால் அணையும் பெயர், கொண்டவர் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இல்லைன்னா இறந்த கால வினையா வினைமுற்றா வரும். ஸோ இது என்னது? கொண்டு அப்படின்னா கொண்டுக்கு அப்புறம் என்ன வரும்? கொண்டு, படித்து கொண்டு இருந்தேன், பார்த்து கொண்டு இருந்தேன், படித்து கொண்டு சென்றேன். அப்போ இந்த இடத்துல எல்லாமே என்ன வருது? வினைச்சொல் வருது. ஸோ வினையை கொண்டு முடிவது தான் எனது வினையெச்சம். ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா ஈ ஊ அதில் முடியுது அப்படின்னாலே நம்மளுக்கு வினையெச்சமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. கொள் என்ற வேர்ச்சொல் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க என்ன கேட்டிருக்காங்க? தொழிற்பெயர். இதில் கொள்கை அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, கொள்ளற்க அப்படிங்கிறது எதிர் வியங்கோள் வினைமுற்று. ஓகேங்களா? கொன்ற அப்படிங்கிறது என்னது? கொன்ற, கொன்ற யானை. அப்போ இங்கே இந்த இடத்துல என்ன வருது? பெயர் சொல் வருது. அப்போ இது பெயரெச்சம். அப்போது அல் அல் விகுதியில் முடியணும்னு நம்ம சொல்லியிருக்கோமா? அல் விகுதின்னு கிடையாது, நிறையா தொழிற்பெயருக்கு விகுதிகள் இருக்குது. இங்கே அல் விகுதியில் முடிஞ்சிருக்கனால இது என்னது? கோரல் அப்படிங்கிறது தான் வியங்கோள் வினைமுற்று. ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது எல் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவான தொழிற்பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல் அப்படின்னா என்னன்னா, எல் அப்படிங்கிறது வந்து எல்லிய, எல்லினான், எல்லல் அப்படிங்கிறது வராது. ஓகேங்களா? ஏன்னா எல் அப்படிங்கிறது ஒருத்தங்களை வந்துட்டு என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, நகை நகைச்சுவைப்படுத்துறது, எள்ளுதல் அப்படிங்கிற மீனிங் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த எள்ளிய, எள்ளினான், எள்ளல் அப்படிங்கிறது வராது. ஸோ அதனால தான் இவற்றில் எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், தொழிற்பெயர்னு கேட்டனால எல்லல் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனால் எல்லல் கிடையாது. வேர் சொன்னாலே நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல எல் அப்படிங்கிறது ஆர்டர் கிடையாது. சரி, எல் அப்படிங்கிறது வந்துட்டு எல் அப்படின்னா தூ உன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதனால இது எல்லிய, எல்லினான், எல்லல் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு வே என்ன சொல்கிறது, அந்த பொருள் படாது. இது எல் அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். அப்போ உன் அப்படிங்கிறப்ப உண்டை, உண்ணல் அந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா வேணால் நம்ம அது தொழிற்பெயராக சொல்லலாம். இந்த எல்லிய எல், அப்போ எல்லிய, எல்லினான், எல்லல் இதுக்கெல்லாம் என்ன வேர்ச்சொல் அப்படின்னா, இப்போது ஒருத்தவங்களை வந்துட்டு எல்லினான் அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி சொல்கிறப்ப எல், அவனை எல் அப்படின்னு சொல்லுவீங்களா, அவனை எள்ளு அப்படின்னு சொல்லுவீங்களா? எள்ளு அப்படின்னு தானே சொல்லுவோம். ஸோ அப்போ இது இதோடது என்னது, இதுதான் வந்துட்டு இந்த மூணோட வேர்ச்சொல். ஒரே நிமிஷம், இது மூணோட வேர்ச்சொல் என்னது, எள்ளு, ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த எல் அப்படிங்கிறது வந்துட்டு எல் அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்படி இல்லைன்னா பெயர் சொல்ல எள் அப்படிங்கிற ஒரு வகை தானியத்தை குறிக்கும். ஓகே, சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் முதன் முதலில் சிலப்பதிகாரம் தமிழில் முதன் முதலில் தோன்றிய காப்பியமாகும். இதனை குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கொஷின் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அறிஞர் ஃபஸ்ட்டு கொஷினை பார்த்துக்கணும், எதை பற்றி பேசியிருக்காங்க, எதை பற்றி பேசியிருக்காங்க, சிலப்பதிகாரத்தை பற்றி பேசியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, தமிழில் முதன் மு முதன் முதலில் தோன்றிய காப்பியம், இதனை குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர் கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க, அறிஞர் எதனை போற்றுவர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அறிஞர் எதனை போற்றுவருங்கிறத பற்றி நம்ம கேட்டோம்னா அறிஞர் சிலப்பதிகாரத்தை போற்றுவர் அப்படிங்கிறத ஆன்சர் வரும். ஆனால் இங்கே நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க, அறிஞர் சிலப்பதிகாரத்தை குடிமக்கள் காப்பியம் என போற்றுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது வராது. முதலில் மு தமிழில் முதன் முதலில் காப்பியம் தோன்றியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஷினே கிடையாது. தோன்றியது அப்படின்னா அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அப்போ அதுவும் கிடையாது. குடிமக்கள் காப்பியம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடிமக்கள் காப்பியம் அப்படின்னா என்ன அர்த்தம், குடிமக்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட நாடக நூல், அது அதுதான் குடிமக்கள் காப்பியம். ஸோ இது குடிமக்கள் காப்பியத்துக்கான டெஃபினிஷன் கேட்டிருக்காங்க. அப்போ அதுவும் வராது. இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றியது எந்த நூல்? தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றியது தான் எனது சிலப்பதிகாரம். இப்போ இது கரெக்டாக வருதா? So option D.
ஓகே, ஒருவர் பேசியதை ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இப்போ நான் வந்துட்டு நீங்கள் இன்று படித்தீர்களா அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் அதை கொண்டு போய் இன்னொருத்தங்கிட்ட கே சொல்கிறீங்க, இந்த மாதிரி ஆசிரியர் கூறினார் இன்று படித்தீர்களா என்று அப்படின்னு சொல்கிறப்போ நான் என்ன ஸ்டேட்மெண்ட் கேட்டனோ அதை அப்படியே சொல்கிறீங்களா? அப்போ அது நேர்கூற்று. அயற்கூற்று அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆசிரியர் இன்று படித்தீர்களா என் என்று ஆசி இன்று படித்தீர்களா அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா அது அப்பாஸ்ட்ரஃபியில் போட்டு இன்று படித்தீர்களா அப்படின்னு ஆசிரியர் கேட்டார் என்று ஆசிரியர் கேட்டார் அப்படின்னு சொன்னால் அது நேர்கூற்று. ஸோ நான் என்ன பேசணும்னா அதை அப்படியே கேட்குறது. ஓகேங்களா? இன்று படித்தீர்களா என்பதா என் என என ஆசிரியர் சாரி இதை கொண்டு வா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா இதை கொண்டு வா இதை கொண்டு வா என்று ஆசிரியர் கூறினார் அப்படின்னு டைரெக்டாக நான் என்ன சொன்னேனோ அதை அப்படியே கொண்டு போய் இன்னொருத்தவங்கிட்ட சொன்னால் அது வந்து நேர்கூற்று. ஓகேங்களா? இதை கொண்டு வருமாறு ஆசிரியர் கூறினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ நான் சொன்னதே என்ன, இதை கொண்டு வா அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இவன் என்ன சொல்கிறாங்க, கொண்டு வருமாறு ஆசிரியர் கூறினார் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி சொல்கிறது. அப்படி சொல்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அப்பாஸ்ட்ரஃபி வராது. ஏன்னா எதுவுமே வராமல் அப்பாஸ்ட்ரஃபி எல்லாம் வராமல் இதை கொண்டு வருமாறு ஆசிரியர் கூறினார் அப்படின்னு சொல்கிறப்ப அது அயற்கூற்று. ஓகேங்களா? ஆனால் நான் சொன்னதை அப்படியே சொல்லணும் அப்படின்னா இதை கொண்டு வா என்று ஆசிரியர் கூறினார் அப்படி சொன்னால் அது எனது நேர்கூற்று. இதை கொண்டு வருமாறு ஆசிரியர் கூறினார் அப்படி சொன்னால் அயற்கூற்று. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, பின்வருவனவற்றுள் எவ்வாக்கியம் செயப்பாட்டு வினை வாக்கியம் என சுட்டி காட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அர பாவாணர் அரசின் உதவியுடன் சொற்பிறப்பியல் அகர முதலி வெளியிட்டார். ஓகேங்களா? செயப்பாட்டு வினை அப்படின்னா என்னது? ஸோ செய்வினை செயப்பாட்டு வினை ஆல்ரெடி நிறைய டைம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ செய்வினை செயப்பாட்டு வினை அப்படின்னா என்னது? செய்வினை அப்படின்னா செய்பவரை பற்றி பேசுவது, செய்பவரை முதல்நிலை முன்னிலைப்படுத்தி பேசுவது தான் எனது செய்வினை. செயப்பாட்டு வினை அப்படின்னா எந்த விஷயத்தை செய்கிறோமோ செய்யும் செயலை செயலை பற்றி பேசுவது, இல்லது செய்யப்படு செய்யப்பட்ட பொருளை பற்றி பேசுவது தான் எனது செயப்பாட்டு வினை. இங்கே செயப்பாட்டு வினை கேட்டிருக்காங்க. அப்போ அந்த வினையை தான் முன்னிலைப்படுத்தணும், இந்த வினை அந்த செயலை முன்னிலைப்படுத்தணும். செய்பவரை முன்னிலைப்படுத்தினா செய்வினை. ஓகேங்களா? செய்யப்பட்ட பொருளை பற்றியோ இல்லை செய்யப்பட்ட செயலை பற்றியோ பேசினா அது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? இப்போ பாருங்க, பாவாணர் அரசின் உதவியுடன் சொற்பிறப்பியல் அகர முதலி வெளியிட்டார். இப்போ இது என்னது? பாவாணர் என்ன பண்ணாருன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு ஒரு செயலை செய்தவரை பற்றி பேசுது, அப்போ அது செய்வினை, இது கிடையாது. அடுத்து இங்கே பாருங்க, அரசு உதவி செய்தால் பாவ அரசு ஒரு உதவி செய்ததால் பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலியை வெளியிட்டார் அப்படின்னு இருக்கு. இங்கேயும் பாவாணரை பற்றி தான் பேசியிருக்காங்க. பாவாணர் வெளியிட்டாருன்னு தான் இருக்கு. ஓகேங்களா? அரசு உதவி செய்ததால்ங்கிறது இருந்தாலுமே அவர் வெளியிட்டார்னு அவரை பற்றி தான் இருக்கு. அடுத்தது பாருங்க, சொற்பிறப்பியல் அகர முதலியை பாவாணர் அரசு உதவியுடன் வெளியிட்டார். இங்கேயும் பாவாணர் பற்றி தான் இருக்கு.
அகர முதலியை வெளியிட்டார், அவ்வளோதான். ஆனால் வெளியிட்டது யாரு? பாவாணர். ஸோ பாவாணர் செய்த செயலை பற்றி பேசுகிறது. ஆனால் இங்கே இதுவே செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அரசின் உதவியுடன் பாவாணரால் அகர முதலி வெளியிடப்பட்டது. இங்கே என்னது? அகர முதலி வெளியிடப்பட்டதை இப்போ முன்னிலைப்படுத்தி பேசியிருக்காங்க. அதாவது வெளியிடப்பட்ட செயலையும் செய்ய அகர முதலியை பற்றியும் பேசியிருக்காங்க. இங்கே பாவாணர் செய்த செயலை தான் இந்த ஏசிடி இந்த மூணு ஆப்ஷன்லேயே பேசியிருப்பாங்க. ஆனால் இங்கே அகர முதலி வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி அகர முதலியை பற்றி பேசியிருக்காங்க. அகர முதலி என்ன ஆனதுங்கிறதான் பேசியிருக்காங்க. பாவாணர் என்ன செஞ்சாருன்னு பேசல. பாவாணரால் வெளியிடப்பட்டது. ஆனால் என்னது வெளியிடப்பட்டது? அகர முதலி. ஸோ இங்கே செய்யும் செயலை முன்னிலைப்படுத்தியிருக்காங்களா? அப்போ அது என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஆப்ஷன் என்ன சொல்லலாம்? நான் அது ஷார்ட்கட் என்ன சொல்லியிருக்கேன்? ஆள் அப்படிங்கிறது வரும். அந்த எழுவாய் பக்கத்தில் ஆள் சேர்த்துக்குவாங்க. எழுவாய் ப்ளஸ் ஆள். இது ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேணாம். நான் சொன்ன கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இருந்தாலுமே ஷார்ட்கட்டுக்கு ஆள் இருக்கும். அந்த செயலுக்கு கீழே, அந்த செயலுக்கு பக்கத்தில் இப்போ என்னது வெளியிட்டார் வெளியிட்டார் வெளியிட்டார்னு இருக்கா? அந்த செயல் தான், வெளியிடுவது தானே ஒரு செயல். அந்த இடத்துல வெளியிடப்பட்டது, அந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இல்லது செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். இது என்ன என்ன வந்து எவ்வகை அணின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. இது ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட மீனிங் என்னென்னா, தேவரும் அணையர் அப்படின்னா ஒப்பர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? போற போ போ போல புறைய ஒப்ப உரல், அதில் அணைய அப்படிங்கிறது ஒரு உவம உறுப்பு. ஓகேங்களா? ஸோ தேவரும் கயவரும், கயவர்னா யார்? கள்வர்கள். அவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவரும் தான், ஏன்னா ரெண்டு பேருமே அவரும் தாம் தாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க அவங்க அவங்களுக்கு மேவன செய்தொழுகலான், அவங்களுக்கு என்ன வேணுமோ, மேவனனா தோன்றது, அவங்களுக்கு என்ன தோணுமோ அதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? செய்தொழான். ஸோ அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. அதனால ரெண்டு பேருமே கடவுளும் கள்வரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் தேவரும் கள்வரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கள்வரை வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது புகழ்ச்சியாக பேசுகிறாங்க. அடுத்து பின்னாடி என்ன சொல்கிறாங்க, ஏன் ஒன்று அப்படின்னா ரெண்டு பேருமே அவங்களுக்கு தோன்றதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கள்வரை வந்துட்டு போன போக்கில் அவங்க வேலை செய்கிறவங்க, அவங்க புத்தியை வச்சு செய்ய மாட்டாங்க, தோன்றதான் செய்வாங்கன்னு சொல்லி வஞ்சமாக ப பேசுகிறாங்க. ஸோ அதனால இது என்னது? வஞ்ச புகழ்ச்சி அணி. ஓகே. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை. ஸோ இது எவ்வளோ? தேர்ட்டி எயிட், நமக்கு தெரிஞ்சது தான். ஓகே. தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? இதுவும் ஓல்டு புக்கில் இருக்கும். ஸோ என்னது? தை ரெண்டு. ஓகேங்க. பாருங்க, இன்மை நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்ல. ஸோ இன்மைனா என்ன சொன்ன? இல்லாமை, வறுமை. ஓகேங்களா? திண்மை அப்படின்னா என்னது? வலிமை. திண்மைனா ரொம்ப திண்ம திண்ணமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ என்னது? வலிமை. ஆழினா கடல், நோன்மைனா தவம். இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த நோன்மை பார்த்தோம், ஆழி பார்த்தோம், இதுவும் பார்த்தோம். So option D, sorry option B.
ஓகே, ஆற்றூர் அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவியுள்ளது? இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓல்டு புக் படிக்கலனாலுமே நான் ஆல்ரெடி இந்த அத்தி மரங்கள் நிறைந்த பகுதி தான் என்னது ஆற்காடு அப்படின்னு சொன்னேன்னா அந்த மாதிரி தான் இதுவும் ஊர்களோட மருவு பெயர்கள். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஆத்தூர் அப்படிங்கிறது ஆற்றூர் அப்படிங்கிறதா ஆத்தூர்னு மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆம்பூர், ஆரூர், ஆ அரசூர்லாம் கிடையாது. ஆற்றூர், ஆத்தூர் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆறு அப்படிங்கிறது இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், தூய பெயர். ஆறுக்கான தூய பெயர் என்ன? தூய்மையான நல்ல தமிழ் பெயர் என்னது? ஆறு. ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்கிறோம்? ஆற்றுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஆற்றுக்கு போகிறேன். அதனால தான் ஆறுங்கிறது என்ன ஆயிடுச்சு? ஆற்று ஆற்று அப்படின்னு மாறிடுச்சா? ஸோ ஆற்றுக்கு போய் குளிக்கிறேன் அப்படி தானே சொல்லுவோம். ஆறுன்னு தூய்மையாக சொல்ல மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால் ஆற்றூருங்கிறதும் ஆத்தூர்னு ஆயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடி வரையறை கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லைனாக எழுதி கூட வச்சுக்கோங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுலேருந்து போங்க. முதல் மூணு அடின்னு இருக்கா, மூணு டு ஆறு அடின்னு இருக்கா, மூணு டு ஆறு அடி அப்படிங்கிறது என்னது? ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு ஐங்குறு நூறு எழுதிக்கோங்க. அடுத்தது அதுக்கு அடுத்தது கம்மியாக இருக்கிறது என்னது? நாலு டு எட்டு அடி. நாலு டு எட்டு அடிங்கிறது என்னது? குறுந்தொகை. ஓகேங்களா? அப்போ அடுத்தது எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதிகமாக இருக்கிறது எது? ஒம்பது அடி. ஓகேங்களா? ஒம்பது அடி அப்படிங்கிறது என்னது? நற்றிணை. ஒம்பது டு பன்னெண்டு நற்றிணை. அடுத்தது ஒம்பதுக்கு அப்புறம் இப்போ அதிகமாக இருக்கிறது என்னது? பதிமூணு அடி. பதிமூணு டு முப்பத்தி ஒன்று அகநானூறு. சில டைம் வந்துட்டு அகநானூறு முப்பத்தொன்று தாண்டியும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ ஆப்ஷன் என்னது? ஏ. இதை எழுதி வச்சுக்கோங்க தனியாக. ஓகே, கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிய. இது பழமொழி தெரிஞ்சால் தான் நம்ம போட முடியும். தெய்வம் ஒன்று தெரியலன்னா கூட படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு மீனிங்லெஸ்ஸாக இருக்கும். மீனிங்லெஸ்ஸாக இருக்கிற ஆப்ஷன் அவாய்ட் பண்ணிட்டோம்னாலே மற்ற ஆப்ஷனை வச்சு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்க. ஓகேங்களா? தெய்வம் ஒன்று பக்கத்தில் கமா கொடுத்துருக்காங்க. இங்கே தெய்வம் ஒன்று நினைக்கும் இங்கே கொடுத்துருந்தா கூட நம்ம கரெக்டுன்னு நினைக்கலாம், இன்கேஸ் பழமொழி தெரியலனா. தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்கன்னு இருக்குது. ஸோ இது ஸ்டேட்மெண்ட் வராது. தெய்வம் ஒன்று நினைக்க ஒன்று நினைக்கும் தெய்வம். சரி, நாம் ஒன்று நினைக்க ஒன்று நினைக்கும் தெய்வம், அதுவும் மீனிங்லெஸ்ஸாக தான் இருக்குது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டே நைனுக்கான டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி எழுதுங்க. இதில் எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.